Praise the Lord. இன்றைய ஜீவாப்பம் 1 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்டவைகளை புசிக்கிற விஷயத்தை பற்றி உலகத்திலே விக்கிரகமானது ஒன்றுமில்லை என்றும் ஒருவரே அன்றி வேறொரு தேவன் இல்லை என்றும் அறிந்திருக்கிறோம். ஆமென், அல்லேலூயா. பாருங்க, விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்டவைகளை புசிக்கிற விஷயத்தை பற்றி விக்கிரகங்களை குறித்து இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்துக்கு எழுதின நிருபத்திலே எழுதுவதை பார்க்கிறோம். ஆவியானவர் துணையோடு அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லப்பட்ட காரியங்களை நாம் தியானிப்போம். விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்டவைகளை புசிக்கிற விஷயத்தை பற்றி உலகத்திலே விக்கிரகமானது ஒன்றுமில்லை என்றும் ஒருவரே அன்றி வேறொரு தேவன் இல்லை என்றும் அறிந்திருக்கிறோம். ஆம், ஆண்டவர் தேவன் நமக்கு 10 கற்பனைகளை கொடுத்ததில் முதலாவது கற்பனை, என்னை அன்றி உங்களுக்கு வேறே தேவன் உண்டாயிருக்க வேண்டாம். அவர் ஒருவரே தேவன், அவர் இருக்கிறவராகவே இருக்கிறவர், அவரே அன்றி வேறொரு தேவன் இல்லை. துதி கன மகிமை எல்லாம் தேவன் ஒருவருக்கே, ஆண்டவர் ஒருவருக்கே. பாருங்க, அப்ப கண்டு விசுவாசிக்கிறதை விட காணாமல் விசுவாசிக்கிறவன் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவன் அவரை ஒரு சொரூபத்திலேயோ ஒரு விக்கிரகத்திலேயோ ஒரு சிலைகளிலேயோ இல்லை ஃபோட்டோ வைத்தோ அடக்க முடியாது. அவரை சின்ன ரூபமாக உருவாக்க முடியாது. இந்த உலகத்தையே படைத்தவர் எப்படி அதற்குள்ளே வாசம் செய்வார்? வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடி என்று சொல்லுகிற தேவன் அவர் ஒரு சின்ன உருவத்தில் அடக்க முடியாது. அவருக்கு உருவங்கிறது, அவர் ஆவி நிலையில் இருக்கிறார், ஆவி நிலையில் இருக்கிறார். அவர் தேவன் இந்த ரூபத்தில் தான் இருப்பார், அவர் இந்த மாதிரி தான் இருப்பாருன்னு எதையுமே வரையறுக்க முடியாது. ஏசப்பா படத்தை வச்சு நிறைய பேர் வழிபடுறாங்க. அது இயேசு கிறிஸ்து இப்படி தான் இருப்பார், அந்த உருவம் அதை நாம் நினைத்து கூட பார்க்க முடியாது. அவர் மகிமையாக இருக்கிறார். அல்லேலூயா. மகிமையான தேவனை ஒரு ஃபோட்டோக்குள்ளேயோ ஒரு விக்கிரத்துக்குள்ளேயோ அதை அடக்க முடியாது. அப்போ விக்கிர வழிபாடுகள் செய்கிறவர்களை தேவன் அருவருக்கிறார். அப்போ விக்கிரங்களுக்கு முன்பு உணவுப் பொருட்களை வைத்து படைத்து அந்த உணவுப் பொருட்களை புசிக்கிற விஷயத்திலே நமக்கு ஆண்டவர் ஞானத்தை கொடுத்திருக்கிறார். அப்போ விக்கிரங்களுக்கு படைக்கப்பட்டவர்களை புசிப்பது தேவனுக்கு பிரியமில்லாத காரியம். பாருங்க, அப்போ விக்கிரங்களுக்கு படைக்கப்பட்டதிலே நாம் பங்கு பெறக்கூடாது. உலகத்திலே விக்கிரமானது ஒன்றுமில்லை, விக்கிரங்கள் எதுவுமே கிடையாது. ஒரு சுரூபத்தை வச்சு ஒரு உருவத்தை வைத்து அதை வணங்குவது, தொட்டு கும்பிடுவது, அது விக்கிர வழிபாடு. அதை ஆண்டவர் சற்றும் அவரை விரும்புகிற தேவன் அல்ல. அவரே அன்றி வேறொரு தேவன் இல்லை என்று இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நண்பு தேவ பிள்ளைகளை நீங்களும் அடிமை நானும் அறிந்திருக்கிறோம். அப்போ அந்த அறிவின்படி நாம் தேவன் ஒருவருக்கே துதிகன மகிமை செலுத்துகிறவர்களாக இருக்க வேண்டும். நாம் விக்கிரக வழிபாடுகள் செய்யாமல் இருக்கலாம். ஆனால் சில டைம் பணத்தை விக்கிரகமாக வைத்து விடுகிறோம், மனிதர்களை சில டைம் விக்கிரகமாக வைத்து விடுகிறோம். தேவனை முன்வைக்கிற இடத்துல வேற எதை முன்வைத்தாலும் அது விக்கிரகம்தான். அது தாய் தந்தையாக இருக்கலாம், கணவன் மனைவியாக இருக்கலாம், இல்லை பிள்ளைகளாக இருக்கலாம், இல்லை பணம் நகையாக இருக்கலாம், இல்லை சொத்து அந்தஸ்து பெருமை மேட்டிமை இதெல்லாம் முன்பு வைத்தால் அதையெல்லாம் ஒரு விக்கிரகமாக மாறிவிடுகிறது.
நாம் நம்மளை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். நாம் தேவனை முன்வைக்கிறோமா, இல்லை தேவனை முன்வைக்கிற இடத்தில் வேறு எதையாவது முன்வைத்து அதை விக்கிரமாக மாற்றிக்கொண்டிருக்கிறோமா? நம்மளை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். முழுவதுமாக தேவனுக்காக முழுவதுமாக ஒப்பு கொடுப்போம். நமக்கு ஆண்டவருக்கு மட்டும்தான் துதி கன மகிமை செலுத்துகளாக இருக்க வேண்டும். நாம் இந்த அர்ப்பணிப்போடு ஒரு புதிய நாளைக்குள் ஆண்டவர் நம்மளை நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி ஆண்டவர் நோக்கி பார்த்து ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம். துதிகளை மத்தியில் வாசம் செய்கிற தேவனை உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் என்றார். துதிக்கிறோம், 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 ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். துதிகளை மத்தியில் வாசம் செய்கிற தேவனை உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் என்றார். அல்பா உமேகமானவரே உம்மை துதிக்கிறோம். சர்வ சிருஷ்டிகரை வியாபிகரை உம்மை துதிக்கிறோம். அப்பா, எங்களை உண்டாக்கினவரை, படைத்தவரை, பாதுகாப்பவரை, வழி நடத்துகிற தேவனை உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆண்டவரே, இந்த 2026வது வருஷத்தின் ஆண்டவர் முதல் மாதமாகிய ஜனவரி மாதத்தின் 28ஆம் தேதியை காண கிருபை செய்த தேவனை உமக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி தகப்பனே. இந்த நாளை கூட ஆண்டவரே அப்பா, ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே ஆண்டவரே ஹல்லேலூயா. நாங்கள் கையிட்டு செய்கிற எல்லா வேலைகளும் நீங்கள் ஆசீர்வதித்து பலப்படுத்த முடியாது ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, காலைதோறும் உடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிற ஆண்டவரே, உடைய புதிய கிருபையினாலே எங்களை நிரப்பி வழிநடத்தி ஆசீர்வதிங்கப்பா. இந்த நாளைக்கு விரோதமாக, இந்த ஜெபத்திற்கு விரோதமாக, எங்கள் ஒவ்வொரு விரோதமாக செயல்படுகிற எல்லா சத்துருவின் கிரியைகளை நசனாக இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கடிந்து துரத்தி அப்புறப்படுத்துகிறேன். அல்லேலூயா. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டு பார்த்து கொண்டு ஒவ்வொரு ஆசீர்வதிங்கப்பா. அவங்க குடும்பங்களை ஆசீர்வதிங்க. சொந்த பந்தங்கள், உற்றா உறவினர்கள், இணைஞ்ச பந்தங்கள் மீது ரத்தம் தெளிக்கிறோம், பாதுகாத்துக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க ஆண்டவரே. வேலை ஸ்தலத்தை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அப்பா, எல்லாருடைய கண்களும் தயவும் இரக்கமும் கிருபை கிடைக்க செய்யுங்கப்பா. நீர் அப்படியே செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உங்களுடைய சமூகத்தில் எங்களை முற்றிலுமாக தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உமக்கு மாத்திரமே துதி கன மகிமை செலுத்துகிறவர்களாக ஆண்டவரே, நாங்கள் எதையும் விக்கிரகமாக்கி விடாதபடி ஆண்டவரே, தேவன் ஒருவருக்கே நாங்கள் கனத்தை செலுத்த முடியாத எங்கள் ஒவ்வொருவருடைய அர்ப்பணிப்பை நீர் ஏற்றுக்கொள்ளுங்க, அங்கீகரிங்க, பலப்படுத்துங்கப்பா. நன்றி தகப்பனே, நீர் அப்படியே செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து எங்கள் எல்லைகளை விஸ்தாரமாக்கி உமது கரம் எங்களோட கூட இருந்து தீங்கை எங்களை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு எங்களை விலக்கி பாதுகாத்து ரட்சித்தருளும் ஆண்டவரே. நன்றி தகப்பனே, நீர் அப்படியே ஆசீர்வதிக்க கிருபைக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய சமூகத்தை எங்களை முற்றிலுமாக தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.